முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி On campus, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா Off campus ரெண்டுக்குள்ள difference என்ன, அதாவது எது எதில் பெனிஃபிட் இருக்குது, On campus எப்படி நடக்கும், Off campus எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா ஆன் கேம்பஸ்னால் என்னது, ஆஃப் கேம்பஸ்னால் என்னது, ரெண்டுக்குள்ள difference என்னது, எது பெஸ்ட்டு அப்படின்னு யோசிச்சிருக்க நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா கேம்பஸ், அதாவது பிளேஸ்மெண்ட், இதை பற்றி மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக இன்ஜினியரிங் படிக்கிற நிறைய பேத்துக்கு பிளேஸ்மெண்ட் பற்றி தெரிஞ்சிருக்கும். பிளேஸ்மெண்ட்டாக வந்து பார்த்தா ஒரு கம்பெனி வந்து பார்த்தோம்னா நம்ம டேரெக்டாக இன்டர்வியூ பண்ணி ஒரு காலேஜில் வச்சோ இல்லை ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் வச்சோ நம்மளுக்கு வந்து ஜாப் தரதுக்கு பேர் தான் பிளேஸ்மெண்ட் அப்படிம்பாங்க. பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ் வந்து வேரி ஆகும். எந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறீங்க இதை பொறுத்து நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். காமனாக வந்து பார்த்தா மோஸ்ட்லி ஆப்டிடியூட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தா உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து செக் பண்ணுறதுக்காக ஜிடி, அதாவது குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிற ரவுண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ, அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் ரவுண்ட், இந்த மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து காமனாக வந்து பார்த்தா இந்த மாதிரியான ரவுண்ட்ஸாக வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. கேம்பஸ் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு On campus இருக்கும், Off campus இருக்கும். ரெண்டுக்குள்ள மெயினான difference என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ On campus அப்படின்னா உங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு கம்பெனி வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அது வந்து ஹார்ட்வேர் கம்பெனியாக இருக்கலாம், சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கலாம், எந்த மாதிரியான கம்பெனியாக வேணாலும் இருக்கலாம். பட் On campus அப்படின்னு எடுத்துட்டா அவங்க வந்து மோஸ்ட்லி உங்கள் காலேஜ்க்கே வந்து பார்த்தோம்னா டேரெக்டாக வந்து பார்த்தோம்னா உங்களை வந்து ஜாபுக்கு எடுக்கிறதுக்காக வருவாங்க. இதுவே Off campus அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் வந்து வெளி காலேஜில் வந்து மோஸ்ட்லி வந்து போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு காலேஜ் இருக்கும், அந்த காலேஜில் வந்து பார்த்தா குறிப்பிட்ட கம்பெனி வந்து பார்த்தா அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு சில காலேஜில் நிறைய கம்பெனிஸ் கூட வந்து பார்த்தா இந்த மாதிரியான கேம்பஸ்க்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான டைமில் மற்ற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே போய் வந்து பார்த்தா இந்த மாதிரியான கேம்பஸ் இன்டர்வியூ வந்து நம்மளுக்கு அட்டன் பண்ணலாம். இது வந்து பார்த்தா ஒரு சில காலேஜில் எந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் அட்டன் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஒரு சில காலேஜில் குறிப்பிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க மட்டும் தான், அதாவது இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான், இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான், இந்த மாதிரியான ரூல் வச்சிருப்பாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா Off campus அப்படிம்பாங்க. On campus பொறுத்தவரையும் மோஸ்ட்லி நம்ம காலேஜில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Off campus அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கம்பெனிஸும் வரும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும், அதாவது நம்மளுக்கு தெரியாத அடுத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே வந்து வருவாங்க நம்மளுக்கு. ஸோ காம்படிஷன் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு ஆன் கேம்பஸை விட ஆஃப் கேம்பஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா On campus Off campus ரெண்டுக்குள்ள difference உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் On campus எப்படி நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இது வந்து பார்த்தா உங்கள் காலேஜில் வந்து பார்த்தா ஒரு பிளேஸ்மெண்ட் செல் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். மோஸ்ட்லி எல்லா காலேஜ்லையுமே இருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்தா பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நிறைய கம்பெனிஸோட இந்த பிளேஸ்மெண்ட் செல் வந்து பார்த்தா நிறைய கம்பெனிஸோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரியான கம்பெனிஸ் ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்தா அந்த ஃபைனல் இயரில் வந்து அந்த காலேஜுக்கு வந்து பார்த்தா பிளேஸ்மெண்ட்டுக்காக வருவாங்க உங்களுக்கு. அதாவது அவங்க வரும்போதே வந்து பார்த்தா இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவாங்க. எந்தெந்த போஸ்டிங்க்கு வந்து எடுக்க போகிறோம் இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு நார்மல் ப்ராசஸ் தான் நடக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தா மோஸ்ட்லி வந்து இதில் ஃபுல்லாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு உங்கள் காலேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும் இந்த On campus பொறுத்தவரையும். அதனால காம்படிஷன் அப்படின்னு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்ஸ் தான் இந்த மாதிரி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுவாங்க.
உங்கள் காலேஜுக்குள்ளே மட்டும் நடக்கிறனால வந்து பார்த்தோம்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு ரவுண்ட்ஸ் பொறுத்த வரையும் பார்த்தோம்னா ஆப்டியூட் ரவுண்ட் இருக்கும். மோஸ்ட்லி இந்த ஆப்டியூட் ரவுண்ட் எதுக்காக கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு IT company பிளேஸ்மெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மோஸ்ட்லி வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு மெக்கானிக்கல்லேருந்து, சிவில்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இசிஇ, ட்ரிபிள் முடிச்சவங்க, ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், இது மட்டும் இல்லாமல் மற்ற எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்காங்களோ, ஏன்னா மோஸ்ட்லி வந்து இப்போலாம் IT company எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து பார்த்தாலும் ஜாப்புக்காக எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறதால உங்களுக்கு வந்து ஃபில்ட்ரேஷன் பர்பஸ்க்காக தான் மோஸ்ட்லி ஆப்டியூட் ரவுண்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்டியூட் ரவுண்ட் முடிச்சோடனே வந்து பார்த்தோம்னா அதுலேருந்து குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸை ஃபில்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஜிடி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஜிடி எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஜிடி ரவுண்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சில companies technical plus personal interview ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணியே வச்சுருவாங்க. ஒரு சில கம்பெனிஸ் வந்து பார்த்தா பர்சனல் இன்டர்வியூ தனியாக, அது மட்டும் நம்ம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டெக்னிக்கல் ரவுண்ட் வந்து தனியாக கண்டக்ட் பண்ணுவாங்க. டெக்னிக்கல் ரவுண்ட் பொறுத்தவரை நீங்கள் எந்த கம்பெனிக்கு அட்டன் பண்ணுறீங்களோ இதை பொறுத்து சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ கோர் கம்பெனிக்கு அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கோர் கம்பெனி ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும். இதுவே ஐடி கம்பெனிக்கு அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி ரெலவெண்ட்டான, IT field ரெலவெண்ட்டாக, இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இதான் வந்து மொத்தம் வந்து பார்த்தா இந்த ரவுண்ட் தான் நடக்கும். உங்களுக்கு 4 இல்லை 3 ரவுண்ட் தான் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதோட ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் வந்து பார்த்தா நோட்டீஸ் போர்ட்லேயே வந்து போட்டுருவாங்க. மோஸ்ட்லி நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து பார்த்தா ரிசல்ட் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சேலரி ரேஞ்செல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வந்து காலேஜ் பொறுத்தும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நீங்கள் எந்த கம்பெனி பிளேஸ்மெண்ட்டுக்கு வராங்க அதை பொறுத்து சேலரி ரேஞ்ச் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். அதாவது நீங்கள் மீடியம் லெவல் காலேஜில் படிக்கிறீங்களா இல்லை ஹை லெவல் காலேஜில் படிக்கிறீங்களா இதை பொறுத்து தான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்து கம்பெனிஸ் வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த கம்பெனி வர்றாங்க, மீடியம் லெவல் கம்பெனி வருதா ஹை லெவல் கம்பெனி வருதா அதை பொறுத்து வந்து பார்த்தா உங்களுக்கு சேலரி ரேஞ்ச் வந்து வேரி ஆகும். சேலரி வந்து இவ்வளோ தான் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜாக IT company ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல கம்பெனி வந்தால் ஒரு 15,000லேருந்து 20,000 வரையும் ஸ்டார்டிங் சேலரி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு ஆவரேஜான சேலரி தான். இதை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த மாதிரியான ஆன் கேம்பஸில் வந்து பார்த்தா எந்த வித ரெஃபரன்ஸையும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வித புரோக்கரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஜாப் வாங்கி தர மாதிரியான புரோக்கர்லாம் இருக்க மாட்டாங்க. உங்கள் டேலண்ட் பேஸில் வந்து டேரெக்டாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்க வந்து ஒரு சில ரூல் வந்து வச்சிருப்பாங்க. அதாவது 10th இவ்வளோ மார்க் மேலே வாங்கியிருக்கணும், இவ்வளோ பர்சன்டேஜ்க்கு மேலே வாங்கியிருக்கணும், ப்ளஸ் 2ல இவ்வளோ பர்சன்டேஜ் மேலே வாங்கியிருக்கணும், காலேஜில் வந்து அப்போ வரையும் பார்த்தோம்னா இவ்வளோ குறிப்பிட்ட பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும், இல்லை அரியர் இல்லாமல் இருக்கணும், இல்லை அரியர் இருந்தாலும் 1 இல்லை 2 பேப்பர் தான் இருக்கணும், இப்படிங்கிற மாதிரியான சில ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த ரூல்ஸ்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணி உங்களுக்கு டேலண்ட் இருந்துச்சு அப்படின்னா முக்கியமாக டெக்னிக்கல் நாலேஜ் வந்து நல்லா பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் டேலண்ட் பேஸில் கண்டிப்பாக ஆன் கேம்பஸில் வந்து நீங்கள் ஜாப் வந்து வாங்கிடலாம். இது வந்து பார்த்தா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கும், அதாவது நீங்கள் எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ அந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் அது மட்டும் இல்லாமல் கம்பெனிக்கும் டைரக்ட் டீலிங் தான் இந்த மெத்தடு. உங்களுக்கு எந்த வித புரோக்கர் இருக்க மாட்டாங்க. புரோக்கர் இதுவே On campus அப்படின்னு எடுத்தோம்னா உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது காலேஜ் பேஸ்லையும் கண்டக்ட் பண்ணுவாங்க, கம்பெனி பேஸ்லையும் கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதாவது காலேஜ் பேஸ் அப்படின்னா அந்த காலேஜ் வந்து கம்பெனி வந்து கூட்டிகிட்டு வருவாங்க.
அதுக்கு வந்து பார்த்தா எந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கும். இதுவே வந்து கம்பெனி பேஸில் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒரு குறிப்பிட்ட காலேஜில், அதாவது அந்த காலேஜை செலக்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த காலேஜில் போய் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் அட்டன் பண்ணுறது எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், எந்த காலேஜில் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரூல் இருக்கும். ஸோ இந்த On campus அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட் மெத்தடில் நடக்கும் உங்களுக்கு. காலேஜ் பொறுத்து, கம்பெனி பொறுத்து நிறைய டிஃப்ரெண்ட் மெத்தடில் நடக்கும் உங்களுக்கு. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய கம்பெனிஸ் ஒரே காலேஜுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா Off campus எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்ட காலேஜ் அப்படிங்கிற லொகேஷன் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல் வந்து கொடுத்துருவாங்க. என்ட்ரிலே வந்து பார்த்தா அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்கள் ரெஸ்யூம் பேஸில் வந்து உங்களுக்கு செக் பண்ணிக்குவாங்க. இங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்குலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. இதுவே On campus பொறுத்தவரையும் உங்கள் ஸ்டாஃப்ஸு, உங்கள் காலேஜில் இருக்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. பட் இந்த Off campus பொறுத்தவரையும் உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. பட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா ரெஃபரன்ஸ் மூலிமா ஜாப் கிடைக்குது கம்பெனி பேஸில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Off campus பொறுத்தவரையும் பார்த்தோம்னா இந்த ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறதும் காலேஜ் பொறுத்தும் கம்பெனி பொறுத்தும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. எல்லா கம்பெனியும் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு சில கம்பெனியில் ரெஃபரன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இங்கே வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணக்கும் உங்களுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும் உங்களுக்கு. இதுவே On campus அப்படின்னா உங்களுக்கு வித்தின் 1 or 2 டேஸில் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சில கம்பெனியில் அன்னைக்கே கூட அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரியான Off campus பொறுத்தவரை ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி வந்து மெயிலில் வந்து உங்கள் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா இதுலேயே வந்து பார்த்தா உங்களுக்கு 3 இல்லைன்னா 4 ரவுண்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தா கம்பெனி பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரவுண்ட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். மோஸ்ட்லி வந்து பார்த்தா ஆப்டிடியூட் ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் ஜிடி இருக்கும், அப்புறம் டெக்னிக்கல் ரவுண்ட் இருக்கும், அப்புறம் இன்டர்வியூ இருக்கும், பர்சனல் இன்டர்வியூ. இதில் ஒரு சில கம்பெனி ஜிடி வைப்பாங்க, ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்தா டேரெக்டாக இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா கம்பெனி பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மாதிரியான கேம்பஸ்லாம் பொறுத்தவரையும் Off campus பொறுத்தவரையும் பார்த்தா ரொம்ப லோ லெவல் கம்பெனிலேருந்து ஹை லெவல் கம்பெனி எந்த மாதிரியான கம்பெனி வேணாலும் உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலே அந்த கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ண முன்னாடி என்னென்ன அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ், சேலரிலாம் இந்த ரேஞ்சில் தராங்க, பிளேஸ்மெண்ட்லாம் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தராங்க, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரியான ஆஃப் கேம்பஸ்லாம் வந்து அட்டன் பண்ணுங்க. பட் இந்த Off campus அப்படின்னு எடுத்துட்டா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறது இந்த காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால இங்கே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு On campus அது மட்டும் இல்லாமல் ஆஃப் கேம்பஸ்னால் என்ன, ரெண்டுக்கும் உள்ள difference பற்றி உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும் நம்பர். எனவே thanks for வாட்சிங்.